நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய வேட்டையன் படப்பிடிப்பு தளத்திலிருந்து தலைவர் டான்ஸ் ஆடுற ஒரு வீடியோ ஒன்று சோசியல் மீடியாக்களில் வெளியாகி வைரல் ஆகிட்டுருக்கு. தலைவரோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து விரைவில் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது போலவே இப்போது அந்த பாட்டில் தலைவர் டான்ஸ் ஆடும்போது அனிருத்தும் கூட ஆடுறாரு. தலைவர் அந்த டான்ஸை முடிச்சுட்டு அப்படி துள்ளி குதித்து ஒரு இளம் காளை போல் இருக்கார். எழுபத்தி மூணு வயசு தலைவருக்குன்னா கண்டிப்பாக யாரும் நம்ப மாட்டாங்க. ஏஜ் அப்படிங்கிறது வெறும் நம்பர் தான் அப்படின்னு நிரூபித்து காட்டியவர் Superstar Rajinikanth அவர்கள் மட்டுமே. hunter vantaar அப்படிங்கிற மாதிரி ஒரு சூப்பரான சாங் வந்து விரைவில் ரிலீஸ் ஆக போகுது. இது கூடவே பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு சில புகைப்படங்களும் சோசியல் மீடியாக்களில் வெளியாகிருக்கு. அதாவது துஷாரா விஜயன் வந்து தலைவருடன் எடுத்த புகைப்படம் தான் அது. இது எங்கே எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டப்பிங் ஸ்டுடியோவில் தான் எடுத்திருக்காங்க. ஸோ தலைவரும் டப்பிங் பேச ஆரம்பிச்சிட்டார் வேட்டையன் படத்துக்காக அப்படிங்கிறது இதன் மூலமாக தெரிய வருது. தலைவரோட ரசிகர்களுக்கு இனி அப்டேட் மழை பொழிஞ்சிட்டே இருக்கும். ஸோ எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணி வச்சுக்கோங்க. தலைவரோட அப்டேட் அடிக்கடி கிடைக்கும்.